வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டில் தற்பொழுது மோதலுடன் கூடிய அரசியல் யுகம் ஒன்று உருவாகியுள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கண்டி அங்குரணை நகரில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாடு பங்குரோத் அடைந்து 220 லட்சம் மக்கள் தற்பொழுது கைவிடப்பட்ட நிலையில் உள்ளன. தொடர்ந்தும் இனவாதத்துடன் செயல்படாமல் அனைவரும் பொறாமை போன்றவற்றிலிருந்து விலகி நாட்டை கட்டியெழுப்புவதற்கு ஒற்றுமையோடு இணைந்து செயல்பட வேண்டும். இவ்வாறான பிரிவினைகளோடு முன்னோக்கி செல்ல முடியாது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உள்ளிட்ட ஆட்சியாளர்கள் இந்த நாட்டு மக்கள் குறித்து சிந்திக்கவில்லை. புதிய பொருளாதார நோக்குடன் நாட்டை கட்டியெழுப்புவோம். அனைவருக்கும் அபிவிருத்தியின் பிரதிபலன்கள் கிடைக்கும் வகையில் சமூக சந்தை பொருளாதாரத்தை உருவாக்குவதன் மூலம் மீண்டும் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அம்பாறை திருக்கோவில் பகுதியில் tamil நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய துண்டு பிரசுர விநியோகம் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சார நடவடிக்கை வாக்காளர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படுவதாக காவல்துறையினர் இதன்போது அறிவித்துள்ளனர். இதனையடுத்து இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் இடம்பெற்றதுடனும் பின்னர் செல்வராஜா கயேந்திரன் தரப்பினர் பிரச்சார நடவடிக்கைகளை இடைநிறுத்துவதற்கு தீர்மானித்திருந்தனர். எவ்வாறாயினும் இந்த விடயம் தொடர்பில் அம்பாறை மாவட்ட தேர்தல்கள் அலுவலகத்திற்கு முறைப்பாடு அளித்ததாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராயா கயேந்திரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் 2400க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டங்களிலேயே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த நாட்களை விட இன்று மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி பேலியகொடை மெனி சந்தையில் 1 கிலோகிராம் கரட் 250 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் போஞ்சி 250 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் கோவா 150 ரூபாவாகவும் 1 கிலோகிராம் தக்காளி 150 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தாம் அரசியல் கொள்கைக்கு அமைவாகவே செயல்படுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். பொத்துவில் பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தாம் இலங்கை பிரஜை என்ற அடிப்படையிலேயே தேர்தலில் போட்டியிடுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டிலுள்ள அனைத்து இனத்தையும் பாதுகாக்க வேண்டும். அரசியல் கொள்கைகளுக்கு அமைவாகவே வேலை திட்டங்களை முன்னெடுக்கப்படுகின்றன. தாம் மதம் இனத்தை கொண்டு அரசியல் செய்ய முன்வரவில்லை. தற்பொழுது அரசாங்கத்திற்கு இவற்றை பாதுகாக்க முடியும். சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த நிலையில் நாட்டின் எதிர்காலம் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தீர்மானிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 836 அதிகரித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்திற்கு 409 முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு 43 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள மொத்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்டம் மீறியவை தொடர்பில் 812 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரச ஊழியர்களின் வேதனம் மற்றும் வாழ்க்கை செலவு என்பவை பொருத்தமான திருத்தங்களை மேற்கொள்வதற்காக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அரசாங்கத்தின் போது விசேட ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும் என கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். குறித்த ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய தங்களது அரசாங்கம் செயல்பட உள்ளதாகவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் அரச ஊழியர்களின் வேதனத்தை 24% அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற 17,800 ரூபாய் என்ற வாழ்க்கை செலவு கொடுப்பனவு 25,000 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும். இதனூடாக அனைத்து அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச அடிப்படை வேதனம் 57,500 ரூபாவாக அதிகரிக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்பொழுது காணப்படுகின்ற வரி கொள்கையினால் அரச ஊழியர்கள் உட்பட தொழிலாளர் வர்க்கமே பாரிய அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றன. தற்பொழுது அரசு ஊழியர்களின் பெரும்பாலானவர்களின் வேதனத்திற்கு அறவிடப்படுகின்ற 5 முதல் 36% வரையிலான உழைக்கும் போது செலுத்தும் வரி 24% வரை குறைக்கப்படும். இதுவரை காலமும் அரச உத்தியோகத்தர்களை நாட்டுக்கு நஷ்டமானவர்களாகவும் சுமையானவர்களாகவும் தற்போதைய அரசாங்கம் கருதி வந்தது. எனினும் தற்பொழுது அரசாங்கத்திற்கு அரச உத்தியோகத்தர்கள் முக்கியமானவர்களாக மாறியுள்ளன. சந்தர்ப்பவாதமே இதற்கு காரணம் எனவும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்கியிருந்தால் பொருளாதார நெருக்கடியொன்று ஏற்பட்டிருக்காது என tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பொலிகண்டி பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார செயல்பாடுகளின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கடன் பெற்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்பியுள்ளதாகவும் tamil தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் பாவண்ணா அரியந்திரன் தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். உக்ரைன் அதிபருடன் நடந்த பேச்சுவார்த்தையில் பிரதமர் மோடி அமைதியை வலியுறுத்திய நிலையில் ரஷ்யாவை எதிர்த்து போராடுவதற்கு உக்ரைனுக்கு $125 மில்லியன் மதிப்பில் கூடுதல் ஆயுத உதவியை அமெரிக்கா அறிவித்துள்ளது. ட்ரோன் எதிர்ப்பு மற்றும் கவச வாகன எதிர்ப்பு ஏவுகணைகள் உள்ளிட்ட வான் பாதுகாப்பு ஆயுதங்கள் மற்றும் வீரர்களுக்கான ஆயுதங்கள் வழங்கப்படும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இந்த ஆயுத உதவியை வரவேற்றுள்ள உக்ரைன் அதிபர் கூடுதல் ஆயுதங்கள் தேவைப்படுவதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் சுயாட்சி வேட்பாளராக களம் கண்டுள்ள முன்னாள் அதிபர் கெனடி குடும்பத்தைச் சேர்ந்த ராபர்ட் எஃப் கெனடி தனது பிரச்சாரத்தை பாதியிலே நிறுத்திவிட்டு ட்ரம்பிற்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஜோ பைடன் கட்சியைச் சேர்ந்தவரும் பிரபல அரசியல்வாதியுமான கெனடி கடும் பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் இந்த திடீர் அறிவிப்பை வெளியிட்டுள்ளதோடும் தனது பெயரை வாக்குச்சீட்டிலிருந்து எடுத்து விடுமாறு தேர்தல் ஆணையகத்திற்கு கடிதம் எழுதியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தில் அடுத்த மாதம் 4ஆம் திகதி ஆரம்பமாக இருந்த பின்ஸ்டெக் மாநாடு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்தில் தற்பொழுது நிலவும் அரசியல் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாநாட்டில் இலங்கை, இந்தியா, மியன்மார், பங்களாதேஷ் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகள் பங்கு கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.